பிரியாணினா இதாங்க பிரியாணி. ஹாய்ங்க, எங்கே இருக்குன்னு பார்த்தா ஸ்ரீபெரும்புதூரில் பிரியாணி சாப்பிட்றதுக்காக என் ஃப்ரெண்டு கூட வந்தேங்க. என் வாழ்க்கையிலேயே இந்த மாதிரி டேஸ்ட்டில் ஒரு பிரியாணி சாப்பிட்டதே இல்லைங்க. பிரியாணினா இதாங்க பிரியாணி. பாய் கடை பிரியாணிலாம் தோற்று போயிடுங்க, அந்த அளவு இருக்குது. அதுக்காக பாய் கடை குறை சொல்லலை, அந்த அளவுக்கு இந்த பிரியாணி வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்குதுங்கன்னு சொல்ல வரேன். சூப்பராக இருந்துச்சுங்க. இதுக்கு வந்து போன்லெஸ் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குல்ல, அது வந்து ஐம்பது ரூபா, பிரியாணி வந்து ஒன் ஃபார்ட்டி ருபி. சூப்பரான டேஸ்ட்டுங்க. நானும் என் ஃப்ரெண்டுங்க எல்லாம் சேர்ந்து சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு போனோங்க. எந்த கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணக்குள்ளே இந்த கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணி போனோங்க. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை சாப்பிட்ருக்கோம், பயங்கர டேஸ்ட்டு. ரெண்டு மூணு தடவை சாப்பிட்ருக்கோம், பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இதில் இன்னொரு ப்ளஸ் என்னென்னா, அந்த த கத்திரிக்காய் பச்சடி இருக்குது பாருங்கள், அது வந்து கடலக்கொட்டை போட்டு அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. என் ஃப்ரெண்டு வாங்கி வாங்கி சாப்பிட்டா அந்த அளவுக்கு டேஸ்ட்டு. பீஸும் நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். பீஸ் வந்து உடச்சி காமிக்கிற பாருங்க, அந்த அளவு இருக்கும். சூப்பர் டேஸ்ட்டில் இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுங்க. இதில் இன்னொரு பெரிய ப்ளஸ் என்ன தெரியுங்களா? யாருக்குன்னா அந்த பேச்சுலராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அன்லிமிட்டடாக வேணும் அப்படின்னு சொல்லி போனோங்கன்னா, நேராக போனீங்கன்னா அன்லிமிட்டெட். ஃபஸ்ட் டைம் சாப்பிட்ட பிறகு ரெண்டாவது டைம் அன்லிமிட்டெட் பிரியாணி நம்ம கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு பிரிய சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு நமக்கு சப்போர்ட்டிவாக அந்த ஃபுட்டு வந்து ஒருத்தருக்கு தேவைன்றதை வச்சு கொடுக்குறாங்க. பார்சல் வந்து அதில் ஒன்று பார்சல் பண்ணுறாங்களே, அதுதான் பார்சல் கொடுப்பாங்க. பார்சல் கரெக்டாக தான் இருக்கும். ஒரு சிலர் கட்டுப்படி ஆகலைன்னா அது எப்படின்னு தெரில. ஆனால் வந்து நான் ஸ்பாட்டுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு பிரியாணி வேணுன்ற அளவுக்கு சாப்பிட்லான்ற மாதிரி. எங்கே இருக்குதுன்னா ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து மணிக்குண்டு இருக்குல்ல, அதுலேருந்து நேராக கொஞ்சம் உள்ளே வந்தீங்கன்னா ரெண்டா ஃபஸ்ட்டு ஆர்சி உள்ளே இருக்குது இல்லை, கோயில் ஆர்சி, அதுக்கு முன்னாடியே இருக்குது. சூப்பராக இருக்குங்க பிரியாணி. டேஸ்ட் பண்ணி பாருங்க, போய் சாப்பிட்டு பாருங்கள். மெயினாக வந்து பேச்சுலர் வேணால் கொடுங்க. இதில் வந்து இன்னொரு ப்ளஸ், அந்த ஆவி பாருங்கள். இந்த ஆவி போகிறத பார்த்தாவே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஏன்னு கேட்டால் அந்த நேரத்துக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வர பிரியாணி ஈவினிங் டைமில் எங்கேயுமே இருக்காதுன்னு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னு கேட்டால் அந்த ஸ்பாட்டில் மட்டும்தான் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்து அப்படியே தம் முடிச்சு அப்படியே பிரியாணி. அதே மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ்லாம் போட்டு வச்சு தான் கிடையாது, ஸ்பாட்டில் போட்டு போட்டு எவ்வளோ கேட்குறமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்பாட்டில் போட்டு போட்டு கொடுப்பாங்க. அப்படியே பிரியாணி அடுத்து சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாம் வச்சு ஒரு பைட்டு சாப்பிட்டாச்சுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.